இங்கே பாருங்க, இந்த இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்காங்க. நான் ஒரு வீடியோ போட்டேன். இது இப்போது நிறைய காய் இருக்குது. இங்கே சொரக்காய் இருக்குது, நீர் சொரக்காய் இருக்குங்க. அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் இருக்குது, புடலங்காய் கூட இருக்குங்க. நம்ம இன்னைக்கு நீர் சொரக்காய் சமைச்சு சாப்பிட போகிறோங்க. ஸோ இப்போ நான் பறிக்க போகிறேங்க. இதுதான் பிளாக் ஸ்வாலோடெயில் பட்டர்ஃப்ளை. எவ்வளோ அழகாக உட்காந்து தேன் குடிக்குது. இங்கே பாருங்க, இங்கே எல்லாமே காயெல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க, இது சீட்காக நம்ம வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, பாவக்காயெல்லாம் இருக்கு. இது வெள்ளை பாவக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.